தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all Your Apple Products.
ஓப்பனா ஒத்துக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அவங்க வீட்டுக்குள்ள வாங்கின அடியை விட வெளியில அவங்க அம்மாவும் அண்ணனும் வாங்கின அடி அதிகம். அதை ஓப்பனா சொல்லி அடிச்சாங்க அப்படின்றத கிளியரா சோசியல் மீடியால எவ்வளவு வந்து அவங்கள வந்து அடிக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு வந்து அவங்க ஓப்பனா மேடையிலேயே சொன்ன விஷயத்த ஆடியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே ரைட்டு, கண்டஸ்டன்ஸ் கேட்டாங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. மாயா அவர்கள் பூர்ணிமாவை வைத்து விஷ்ணுவை யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. விஷ்ணு மாயா பூர்ணிமாவை சேர்த்து அவர் யூஸ் பண்ணாரு. சோ யூஸ் பண்றதையே பொழப்பா வச்சு உள்ள யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அவங்க எமோஷன்ஸை யூஸ் பண்ணும் போது இதுல யாரு பெட்டரா யூஸ் பண்ணிருக்கா அப்படின்னு பூர்ணிமா வெளில போய் பார்த்தா விஷ்ணு பண்ணியிருக்காரு. பூர்ணிமாக்கு ஷாக்கு, மாயா தான் எவிக்டட் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொன்னாங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல ட்வீட்டும் போட்டாங்க, என்னையும் உட்பட நிறைய பேர் நிறைய இடத்துல ட்வீட் வச்சாங்க. அப்ப நாங்க மாயான்னு சொல்லல, பட் ஒரு நல்ல எவிக்ஷன், நம்ம எதிர்பார்த்த எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் மார்னிங் எனக்கு வந்த தகவலின்படி ஒரு எட்டு மணிக்கு ஒரு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு மெசேஜ். அதன்படி கார்ட்ஸ் மாறிவிட்டது. விசித்ரா அவர்கள் எலிமினேட் செய்யப்படுகிறார்கள், பலியாடாக ஆக்கப்படுகிறார்கள் அப்படின்னோட எனக்கு வந்து ஒரு பெரிய ஷாக். எனக்கு தெரிஞ்சவரை விசித்ரா அவர்கள் நான் நாலாவது இடத்துலயோ அஞ்சாவது இடத்துலயோ இருந்தவங்களை உப்புக்கு சப்பா தூக்கிட்டாங்க. வயதானவர்களுடைய கேட்டகரியில வயதானவர்கள் இவ்வளவு தூரம் வரலாமா அப்படின்றதுக்கு சேனல் தூக்குச்சா, இல்ல விசித்ரா அவர்கள் போதும் அப்படின்னு சொல்லி சேனல் தூக்குச்சா, இல்ல இந்த எபிசோட்ல எல்லாம் அவங்க மைக்கை ஒழுங்கா போட்டு பேச மாட்டாங்க பிக் பாஸ் சொன்னாலும் அப்படின்றதுக்காக தூக்குச்சா, அப்படி இல்ல இவங்க இவங்களை போடும்போது இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்குச்சா அப்படின்ற பல ரீசன்கள் வந்து நம்மளுக்கு தெரியல. ஆஹ் பூர்ணிமா வந்து பொட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. பூர்ணிமா பொட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு நாள் கேப் விட்டோன்னே என்ன நடக்குது அப்படின்னு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை காட்டினா தினேஷ் விஷ்ணு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்க ஒரு கான்வர்சேஷன் காட்டுது. பேசிக்கலி ஆஹ் மாயா வந்து பூர்ணிமா மிஸ் பண்ற மாதிரி எடுத்து வந்து காட்டுறாங்க. அண்ட் அர்ச்சனா கிட்ட நீங்க தான் வின்னர் இவங்க சொல்றாங்க, அவங்க தான் வின்னர் இவங்க சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேருமே வின்னர் ஆகுறோம்னா தேல்பத்ரி சிங் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி ஃபன் கண்டென்ட் போடுறது எல்லாத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது மக்களே. சோ இந்த கண்டென்ட்ல என்ன ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கமல் சார் என்ட்ரா வராரு. கமல் சார் என்ட்ரா ஆகும்போது பூர்ணிமாவை அம்மா அந்த சூட் கேஸ் எடுத்து எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லி சூட் கேஸ் எடுத்து வந்தோன்னு வாங்கி வச்சுக்கிட்டாரு பழக்க தோஷத்துல. ஸோ சூட் கேஸை வாங்கி வைத்துக் கொண்டு அவர் கமல் சார் வந்து பேச ஆரம்பித்தார். அவர் என்ன சொல்றாரு, எப்படி இருந்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படின்னு போது பூர்ணிமா வந்து தன்னுடைய இந்த வெளி அனுபவங்களை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில அவங்களுக்கு ஆறாவாரமான ஒரு வெல்கமிங் கிடைச்சிச்சு, மக்கள் என்ன லவ் பண்றாங்க, ஃபீனிக்ஸ் பூர்ணிமா அப்படின்னு என்ன வந்து சொல்றாங்க, புகழ்றாங்க. அண்ட் என்ன வந்து என்ன சொன்னாங்க, நிறைய சொன்னாங்களே, ஆஹ் நான் உள்ள பாக்குற மாதிரி வெளியில கிடையாது, நான் வெளியில பாக்குற மாதிரி உள்ள கிடையாது, இந்த கைத்தட்டு வச்சுதான் நான் ஏமாந்துட்டேன், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே தட்டை வச்சுட்டு நான் செட்டில் ஆயிருப்பேன், அப்படி இப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் அவங்க மனசுல இருந்து சொன்னாங்க. அண்ட் அவங்க சொன்னதுலயே எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய உண்மையா ஓப்பனா ஒத்துக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்க வீட்டுக்குள்ள வாங்கின அடியை விட வெளியில அவங்க அம்மாவும் அண்ணனும் வாங்கின அடி அதிகம். அதை ஓப்பனா சொல்லி அடிச்சாங்க அப்படின்றத கிளியரா சோசியல் மீடியால எவ்வளவு வந்து அவங்கள வந்து அடிக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு வந்து அவங்க ஓப்பனா மேடையிலேயே சொன்ன விஷயத்த ஆடி ஆடியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே ரைட்டு, கண்டஸ்டன்ஸ் கேட்டாங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனா கண்டஸ்டன்ஸ் அதை கேட்டிருந்தாவது ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறு பண்ணியிருக்கோம், நம்மளையும் இப்படிதான் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க, அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்காக கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம ஆளுங்க காட்ட மாட்டாங்க. அது எதுக்கு why why to show it will spoil the game அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கும்பல் வந்து பண்ணாது மக்களே. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல பூர்ணிமா அவர்கள் வீட்டுக்குள்ள போறாங்க. ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்றாங்க. அண்ட் தினேஷை ஆரம்பித்து தினேஷ் கிட்ட நீங்க ஒரு கேம் நீங்க இப்படி ஆடி இருக்கலாம், நீங்க கரெக்டா பிளான் பண்ணிருக்கலாம், அது பண்ணிருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆடி இருக்கலாம் அப்படின்ட்டாரு. மணி கிட்ட வந்தோடனே, மணி நல்ல மனுஷங்க, உன் உன் பொட்டி நான் கொண்டு வந்துட்டேன் பார் அப்படின்னு சொன்ன மொமெண்டா இருக்கட்டும், விஷ்ணு கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு செஞ்ச தரமான செய்தியா இருக்கட்டும். ஆக்சுவலா ஓப்பனா உண்மையா என்ன சொல்லணும்னா, மாயா அவர்கள் பூர்ணிமாவை வைத்து விஷ்ணுவை யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. விஷ்ணு மாயா பூர்ணிமாவை சேர்த்து அவர் யூஸ் பண்ணாரு. ஸோ யூஸ் பண்றதையே பொழப்பா வச்சு உள்ள யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அவங்க எமோஷன்ஸை யூஸ் பண்ணும் போது இதுல யாரு பெட்டரா யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பூர்ணிமா வெளில போய் பார்த்தா விஷ்ணு பண்ணியிருக்காரு. பூர்ணிமாக்கு ஷாக்கு, என்னடா நாங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணோமே, என்னடா இது, இந்த பய உள்ள நம்மள இவ்வளவு தூரம் வச்சு செஞ்சிருக்கு ஆஃப் the கேமரால அப்படின்னும் போது பூர்ணிமாக்கு செம ஷாக். எத்தனையோ வாட்டி உனக்கு விட்டு தராம உன் பொம்மையை கூட கை வைக்காம நான் அடுத்த பொம்மைக்கெல்லாம் ஓடுனே யாயோ, ஏன்டா டேய் அப்படின்னு சொல்லுவார்ல விஷ்ணு. அந்த மாதிரி ஆக்சுவலா வந்து பூர்ணிமாக்கு வந்து வெரி மச் ஷாக். அந்த மொமெண்ட்டுகளை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்து நகர்ந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அர்ச்சனாக்கு வராங்க. அந்த கிளாப்ஸ் பிளாஸ்ட். ஓகே, இந்த கிளாப்ஸ்ல ரெண்டு வகை இருக்கு மக்களே. எதுக்கு வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ஒண்ணு ஒண்ணு ஆட்டோமேட்டட் கிளாஸா கிளாப்ஸா இல்ல உண்மையான மக்களா அப்படின்றதுல நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஆனா அங்க இருக்கிற கேமரா ஜூம்ல போகும்போது காட்டும் போது எல்லாரும் கை தட்டின மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு மக்களே. அதை உள்ள போனவங்களும் சொன்னாங்க, எல்லாருமே வந்து வாஸ் பண்ணாங்கோ அப்படின்ட்டு. சோ அர்ச்சனாவுக்கு பாட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் நிறைய தகவல்களை சொல்லிட்டு இருக்கும் போதும், பாட்ஸை வைத்துதான் அர்ச்சனா முன்னேறிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போதும், ஒரு காமன் பப்ளிக்கும் அர்ச்சனாக்கே ஓகே அப்படின்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி தோன்ற அளவுக்கு இன்னைக்கு விஷயங்கள் எல்லாமே நடக்குது மக்களே. சோசியல் மீடியால சோசியல் மீடியால மட்டும் கிடையாது, அங்கு பிக் பாஸ் ஹவுஸ்லயும் நடக்குது மக்களே. ஓகே, சோ இப்ப அடுத்து வந்து அப்படியே ஒவ்வொரு ஆளா வந்து விசித்ரா மேம்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே விஜய் வர்மா வந்து விஜய் வர்மா கிட்ட ஒரு கொளுத்தி போட்டு போயிட்டாங்க. தம்பி அதே ரோல்லாம் போடுறாங்க, ஆனா பொண்ணு மட்டும் வேற அப்படின்னு அர்ச்சனாக்கு ஐயோ அண்ணா பிரதர் அப்படின்ற மொமெண்ட்டுகளும் மாறின மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது மக்களே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து நடந்துச்சு ஆன் the first half அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பூர்ணிமா கிட்ட மறுபடியும் மைக் தராங்க. பூர்ணிமா சொல்றாங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் அவங்க அம்மாவை பேச வைக்கிறாங்க. அம்மா என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து கமல் சார் நின்று அவர் தூக்குற கண்டிஷன்ல இருக்கணும்னு சொன்னாங்க. தாய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஒரு தாய் அவங்க பொண்ணு வந்து வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அஸ் அ வியூவரா முடியல, நியாயமே இல்லை. இருந்தாலும் ஓகே உங்க பொண்ணு நீங்க சொல்றீங்க சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்துகிட்டு நம்ம போனாலும் இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறது எத்தனை பேரு அப்படின்னு நம்ம கணக்கு போட்டு பார்த்தா ஏழு பேர் இருக்காங்க மக்களே. இப்ப ஏழு பேர் என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா யாருக்குடா ஓட்டு வெளியில கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஆக்சுவலா செக் பண்ணா மாயா அவர்களுக்கு கம்மியா இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு மக்களே. நேத்து தகவலின்படி மாயா தான் எவிக்டட் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொன்னாங்க. அண்ட் நிறைய பேர் நிறைய இடத்துல ட்வீட்டும் போட்டாங்க, என்னையும் உட்பட நிறைய பேர் நிறைய இடத்துல ட்வீட் வச்சாங்க. அப்ப நாங்க மாயான்னு சொல்லல, பட் ஒரு நல்ல எவிக்ஷன், நம்ம எதிர்பார்த்த எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் மார்னிங் எனக்கு வந்த தகவலின்படி ஒரு எட்டு மணிக்கு ஒரு தகவல் வந்துச்சு எனக்கு ஒரு மெசேஜ். அதன்படி கார்ட்ஸ் மாறிவிட்டது. விசித்ரா அவர்கள் எலிமினேட் செய்யப்படுகிறார்கள், பலியாடாக ஆக்கப்படுகிறார்கள் அப்படின்னோட எனக்கு வந்து ஒரு பெரிய ஷாக். என்னதான் நம்மளுக்கு விசித்ரா மேல பல ஒரு மாற்று கருத்துக்கள் பல விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க டிராமா பண்றாங்கன்னா யாரு தான் டிராமா பண்ணல அப்படின்னு பார்த்தா யாரு தான் டிராமா பண்ணல அப்படின்னு நம்மளுக்கு தோண வைக்குது. அவங்க நிறைய பேரோட பர்சனல் இழுத்து பேசுறாங்க, அது ஒண்ணு மட்டும் தான் அவங்க அவங்களுடைய சைட்ல ஒரு வெயிட்டேஜா இருக்கு. இருந்தாலும் she don't deserve to go at this moment of time. Final வீக்குக்கு she is most qualified contestant in the house அப்படின்றத நான் வந்து தீர்க்கமா நம்புறேன். கன்சிடரிங் விஜய் வர்மா அண்ட் ஓட்ல கம்மியான மாயா. இப்ப மாயா அப்படின்றவங்க நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து பேசிக்கலி சோசியல் மீடியால நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. மாயாவுடைய ஃபேன்ஸும் நிறைய வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி மாயா அப்படி, மாயா இப்படி, மாயா அப்படி பண்ணிருக்காங்க, இப்படி பண்ணிருக்காங்க, மாயா தாங்க பாகுபலி, இந்த சோவே மாயா தாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம்லாம் இருக்கு. இது இது எப்பவுமே எல்லா சீசன்லயும் சொல்றதுதான். சீசன் ஃபைவ் எல்லாம் அபிஷேக் இல்லைன்னா அந்த ஷோவே இல்லை ஃபர்ஸ்ட் முப்பது நாள் அப்படின்னாங்க. சீசன் சிக்ஸ் ஜிபி முத்து ஆரம்பிச்சாங்க, அவரு அவர் பொட்டி எடுத்து ஓடிட்டாரு வெளில டமால்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்றது வந்து நம்மளால பார்க்க முடியுது மக்கள். ஸோ இப்ப ஆஹ் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, யாரு வந்து பொட்டி எடுத்திருக்கலாம் அப்படின்னு கமல் சார் பேசுறாரு, ஏன் பொட்டி எடுக்கலன்னு பேசுறாரு, அதுக்கு ஒரு டாபிக் போடுது. அது எல்லாமே நம்ம பார்த்ததுதான். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நம்ம பெருசா ரிவ்யூ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மாயா என்ன சொல்லிட்டாங்க, ஒரு நான் எடுக்கிறதா அவங்க எடுக்கிறதான்னு இருந்துச்சு. அப்புறம் நான் அவங்களே எடுத்துட்டாங்க, நானும் ஓகேட்டேன். அதுலயும் எனக்கு ஒரு பங்கு வரும்னாங்க. எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. இந்த டீலிங் பண்றதுல மாயாவை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. முன்னாடி பிரதீப் கிட்ட ஐம்பது லட்சம் ரூபா நான் வின் பண்ணிட்டாலும் ஐம்பது லட்ச ரூபா அவங்க கொடுத்துருவேன்னாங்க. இப்ப வெளியில வந்து ஜெயிக்கிற காசுல கொடுப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரியல, கொடுக்க மாட்டாங்க. அப்ப பண்ணது ப்ராமிஸ், இப்ப நான் சொல்றேன் ப்ராமிஸ், வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் சும்மா. சோ அதெல்லாம் அன்னைக்கே நம்ம சும்மா தான் சொல்லியிருக்கோம், இன்னைக்கும் நம்ம சும்மா தான் சொல்றோம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பல தகவல்கள் வெளி வருகிறது மக்களே. ஸோ அப்படி இருக்கும்போது மாயா வந்து என்ன சொல்றாங்க, அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. And she said that Poornima win பண்ணாலும் நான் வின் பண்ணாலும் எல்லாம் ஒண்ணுதாங்க, வெளில வாங்கிப்பாங்க நம்ம தான் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட மாயா சொன்ன அந்த மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. So it is okay, they have taken money jointly அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, இந்த மணி எடுத்த பூர்ணிமா நேற்று வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துல போய் அஞ்சலி செலுத்தின ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பெரிதும் வலம் வரப்பட்டது. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, பூர்ணிமா மேல உள்ள நெகட்டிவிட்டியை அகற்றுறதுக்காக பூர்ணிமா வந்து இந்த ஸ்டண்ட் பண்றாங்க அப்படின்றத சொன்னாங்க. நானும் அதை நம்பினேன். ஏன்னா இதெல்லாம் பண்றது வந்து சாதாரண விஷயம். நிறைய பிக் பாஸ் பீப்புள் நெகட்டிவிட்டியை பயப்பட்டு வெளில வர்றவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்து ஒரு சப்போர்ட்டை தேடுவாங்க. அதேதான் அதே ஸ்டண்ட்டை தான் பூர்ணிமா பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் நம்பிட்டு இருக்கும் போது, இல்ல விஜயகாந்த் அவர்கள் வந்து பூர்ணிமா அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க. அது வந்து ஒரு பெரிய ஷாக்கா இருந்துச்சு பூர்ணிமாக்கு. அண்ட் பூர்ணிமா அவர்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள போகும்போதோ இல்ல நடிச்ச காலத்துலயோ ஆல் the best சொல்லி போஸ்ட் போட்டிருக்காரு விஜய் விஜயகாந்த் சார் அப்படின்ற மாதிரி எல்லாம் பல தகவல் வந்துச்சு. அதுக்கான ஆத்தரைஸ்டு கண்டென்ட்டை நான் கேட்டிருக்கேன் வித் ப்ரூஃப். நம்ம ப்ரூஃப் கேட்டிருக்கேன். அந்த ப்ரூஃப் வந்துச்சுன்னா என்னோட ட்விட்டர் பக்கத்துல நான் ஷேர் பண்ணுவேன் மக்களே. ஏன்னா ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வை நம்ம வந்து எடுத்து வைக்கணும் மக்களே. ஓகே, ஸோ அடுத்து வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இப்ப விசித்ரா அவர்கள் வந்து ஓட்டுல வந்து எனக்கு தெரிஞ்ச வரை விசித்ரா அவர்கள் நான் நாலாவது இடத்துலயோ அஞ்சாவது இடத்துலயோ இருந்தவங்களை உப்புக்கு சப்பா தூக்கிருக்காங்க. வயதானவர்களுடைய கேட்டகரியில வயதானவர்கள் இவ்வளவு தூரம் வரலாமா அப்படின்றதுக்கு சேனல் தூக்குச்சா, இல்ல விசித்ரா அவர்கள் போதும் அப்படின்னு சொல்லி சேனல் தூக்குச்சா, இல்ல இந்த எபிசோட்ல எல்லாம் அவங்க மைக்கை ஒழுங்கா போட்டு பேச மாட்டாங்க பிக் பாஸ் சொன்னாலும் அப்படின்றதுக்காக தூக்குச்சா, அப்படி இல்ல இவங்க இவங்களை போடும்போது இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்குச்சா அப்படின்ற பல ரீசன்களுக்கு நம்மளுக்கு தெரியல. பட் எப்படி மாயாவுக்காக ரவீனா பலியாடாக்கப்பட்டார்களோ அதே போல மாயாவுக்காக விசித்ராவும் இன்னொரு முறை பலியாடாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். And she don't deserve this eviction அப்படின்றத நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னுடைய டாப் த்ரீ, மேக்சிமம் ஒரு டாப் ஃபோர் டாப் ஃபைவ் குள்ளேயாவது இருப்பாங்க. பட் மீதி இருக்கிற எனக்கு தெரிஞ்சு even comparing Mani is not at all negative, but மணிக்கு வந்து அந்த கேம்லயோ கண்டென்ட்லயோ கணக்கு போட்டு பார்த்தா விசித்ரா is better அப்படின்னு நம்மளுக்கு தோண வைப்பாரு. Even the same applies to Dinesh. Vishnu நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காரு, but Vishnu is not that great. இந்த அவர் கொடுத்த கண்டென்ட்ல அந்த குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட் இருக்கா அப்படின்னு கேட்டா zero, which same applies to Maya. அதனாலதான் நம்ம மாயா வந்து அந்த இடத்துல இல்லைன்னு சொல்றோம். ஸோ இந்த பேலன்ஸ்ல இருக்கு. ஈவன் அர்ச்சனா, பேசிக்கலி நான் ஒரு ரிவ்யூவரா என்னுடைய மைண்ட் செட் நான் சொல்லிடுறேன். ஒருத்தங்க ஆல்ரவுண்டரா இருக்கணும், அதாவது வீட்டு வேலைகளை செய்யணும், வீட்டுல இருக்கிற டாஸ்க் எல்லாத்தையும் செய்யணும், ரூல்ஸை பிரேக் பண்ணாம இருக்கணும், அபியூசிவான வார்த்தைகளை பயன்படுத்தாம இருக்கணும், யாரையும் வம்புக்குன்னு இழுத்து அவங்கள வந்து கார்னர் பண்ணாம இருக்கணும் அப்படின்றத நான் என்னுடைய கேரக்டர் வைஸ் ரிவ்யூல வந்து இவங்க வந்து ஒரு ஒரு நல்ல பிளேயர் நல்ல பிளேயர் அப்படின்றத நான் சொல்லும்போது இவங்க அந்த வீட்டு வேலை செய்யறதுல எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெருசா இல்லை. அண்ட் டாஸ்க்ல இவங்களை மோஸ்ட்லி நிறைய டாஸ்க்ல இவங்களை ஆட விடல. ஆடின டாஸ்க்ல எனக்கு தெரிஞ்சு இந்த ஏ இஸ்க்கு அதுலதான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, டான்ஸ் மேரத்தான்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் கேரக்டர் இதுல விக்ரம் கேரக்டர் அவங்க ஒன்றும் பெருசா ஓஹோ ஆஹான்னு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் இந்த கேரக்டரை அவங்க வந்து சூப்பராகவே பண்ணாங்க அர்ச்சனா. அண்ட் இன்னைக்கு வெளியில இருக்கிற மக்கள்ல நான் ஒரு கிளாரிட்டியா பாக்குற விஷயம் என்னன்னா, Maya Poornima which is bully gang அப்படின்னு சொன்ன ஒரு கேங் இருக்கு, பூமர் கேங் அப்படின்ற ஒரு கேங் இருக்கு, இது இல்லாம ஏதோ ஒரு கேங் அப்படின்ற மாதிரியும் கேங் இருக்கு. ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு கேங் வெளில வச்சுக்கிறாங்க. சோ இந்த கேங் வைஸ் இவங்க பார்க்கும்போது இந்த சீசன் மட்டும் இல்ல, எல்லா சீசன்லயும் நான் பாக்குறது எப்படி தெரியுமா, ஒரு பையன் அழகா இருக்கான், ஒரு பொண்ணு அழகா இருக்கு அப்படின்றத பார்த்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு பெரும்பான்மையான கும்பல் இருக்கு.
அது கன்ஃபார்ம்டா இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நாம என்ன வேணா சொல்லிக்கலாம், நாம வந்து நல்லவர்கள், நாங்க பாடி பார்த்து இல்ல இது பாடி ஷேம் பண்ண மாட்டோம், நாங்க வந்து அழகை பார்த்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ற நிறைய கூட்டங்கள் இருந்தாலும் அதை பார்த்து மட்டுமே ஓட்டு போடுற கூட்டம் அதிகம். பையன் ஸ்மார்ட்டா இருக்கான்பா, பொண்ணு அழகா இருக்குப்பா, இந்த பொண்ணு ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய. நான் பார்த்த வரைக்கும், நான் சோசியல் மீடியாவில் முற்று கொடுப்பவர்களை பார்க்கும்போது அப்படி தோணும் போது அந்த வகையிலும் அர்ச்சனா புள்ளி கேங்கை ஹேண்டில் பண்ண வகையிலும் பிரதீப்புக்கு ரெட் கார்டை தூக்காத காரணத்தினாலும் அர்ச்சனாவுக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட், ஆர்கானிக் சப்போர்ட் வந்திருக்கு அப்படின்றத என்னால வந்து ஆஹ் பார்க்க முடியுது, உணர முடியுது மக்களை. ஆஹ் அது ஏன் மத்தவங்களுக்கு வரல அப்படின்னா, இப்ப தினேஷுக்கு வந்தது ஒரு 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 வகையான ஒரு ஆர்கானிக் சப்போர்ட். ஆனா தினேஷுக்கு இவ்வளவு ஓட்டுகள் இருக்கா, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தினேஷுக்கு ஓட்டுகள் இருக்கான்னு மறுபடியும் இந்த ஆல்ரவுண்டர் கணக்குல நான் போய் எட்டி பார்த்தேன்னா வீட்டையும் நல்லா கவனிச்சுக்கிறார். வீட்டுக்கு யாராவது பெரிய ஆளுங்க வந்தா, இந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் வந்தா, ஃபேமிலி வந்தவங்க கூட அவங்க கவனிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, இவர் போய் வந்து டீ காஃபி எல்லாம் போட்டு கொடுத்ததா நம்ம பார்த்துக்க முடிஞ்சுச்சு. ஸோ ஃபேமிலியை கவனிச்சுக்கிறாரு. டாஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓ ஆ கொடுத்து ஆடி இருக்காரு. அந்த டான்ஸ் ரஜினி மாதிரி இருந்தாலும் அந்த எனி எனி டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ் ஓரளவு எஃபர்ட் போட்டிருக்காரு. நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டு வெளில வந்தது கிடையாது. அண்ட் ரூல் பிரேக் பண்ணி பார்த்தது கிடையாது. விசித்ரா அவர்களை வந்து ரொம்ப அநாகரிகமாக அவர் பேசியிருக்காரு. அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது, பட் பேசியிருக்காரு. அந்த விஷயத்துலயும் அந்த விஷயம் மட்டும்தான் எனக்கு வந்து ஆஹ் தினேஷ் மேல வந்து ஒரு பெரிய மைனஸா தெரியுது ஆன் the whole அப்படின்னு பாத்தீங்கன்னா. மணி கண்டென்ட்ல பாத்தீங்கன்னா ரவீனா அப்படின்ற ஒரே கேரக்டரை பேஸ் பண்ணியே முதல் நாலு வாரம் நகர்ந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கேம் பிளேக்குள்ள வந்தது ரொம்ப லேட்டா வந்தாரு. அதனாலதான் மணி நல்ல பிளேயர், மணி தான் செகண்ட் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாத கண்டிஷன்ல நம்ம இருக்கிறதுக்கான காரணம். நெகட்டிவா ஏதாவது வார்த்தைகளை விட்டாரா அப்படின்னா எனக்கு தெரியல. But he is also been a part of a bully gang once அப்படின்ற மாதிரி ஒரு நேம் இருந்துச்சு. ஆனா இப்ப அதை டோட்டலா மணி வந்து துவம்சம் பண்ணி ஆஹ் எடுத்துட்டாரு அப்படின்றத நம்ம சொல்லிக்க முடியும். ஆஹ் இன்னொரு பக்கம் அப்படியே நம்ம வந்தா மாயா மாயா அவர்கள் as a game spirit of entertainment, அதாவது மக்கள் கொண்டாடும் அந்த என்டர்டெயின்மெண்ட்டை மாயா பண்ணாங்க அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. பட் மாயாவுடைய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது அவருடைய நெருங்கிய நண்பர் ஸ்டாண்டப் காமெடியன் அபிஷேக் அவர்களுடைய அந்த பாடி லாங்குவேஜை அவங்க நிறைய ஆஹ் பார்த்து அவர் பர்ஃபார்ம் பண்ற ஷோவை பார்த்து அதை அப்சர்வ் பண்ணி அதை ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு பெரிய டவுட்டே எனக்கு வந்துருச்சு மக்களே. யார் இந்த அபிஷேக் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் எப்படி சொல்றது, ஸ்கூல் டீச்சர், இந்த இந்த அவங்க ஒரு டீச்சர் இது போட்டாங்களே, அந்த டீச்சர் ரோல் கூட அபிஷேக் பண்ணியிருப்பார் ஏற்கனவே. அந்த ஆன்லைன் கிளாஸ் மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த அபிஷேக் பண்ண வீடியோஸ் நிறைய சோஷியல் மீடியால இருக்கும். ஸோ அதை பார்த்து தான் ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்களோ மாயா அப்படின்ற மாதிரி தெரியுது. இன் கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ணி பார்த்தா எல்லாமே அந்த அந்த ஃபன் காமெடியோ டாஸ்கோ அந்த பாடி ரியாக்ஷனோ எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும்போது எனக்கு அது தோன்றது வேற ஒன்றும் இல்லை. பட் மற்றவங்களுக்கு தோணணும்னு அவசியம் இல்லை. பட் மாயா அடி வாங்கினாலும் வெளில நெகட்டிவ் இருந்தாலும் பிரதீப் இந்த விஷயத்துல ரொம்ப பெரிய தப்பை இன்ஸ்டிகேட் பண்ணி செய்திருந்தாலும் மாயா கொஞ்சம் கொஞ்சம் கேம் ஆடி இருக்காங்க. இருந்தாலும் she don't deserve to the இந்த ஃபைனல் லிஸ்ட்ன்றதை நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். பட் நிறைய மாயா த ஸ்காட்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அது ஒத்துக்க மனசு வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இப்ப இந்த குரூப்ல டூப்பா இருக்கிற என் தம்பி விஜய் வர்மா அப்படின்றவரு ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு. திருப்பி வீட்டுக்குள்ள வந்தாரு. வீட்டுக்குள்ள வந்து என்னப்பா பெருசா செஞ்சாரு அப்படின்னு நான் பார்க்கும்போது கடைசி வரைக்கும் மாயாவுக்கு வாயாகவே இருக்கிறார் அப்படின்றதுதான் எனக்கு தோண விஷயம். இன்னைக்கு கூட யாரு பண்ணலாம், யாரு பெஸ்ட், யாரு ஒர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி கேட்கும் போதெல்லாம் அப்ப மாயா பேரை தான் அவர் சொன்னாரு. அவரை கண் அவர் கண்களில் பொறுத்தவரை மாயாவுடைய கேம் பிளே அவருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த தாட் ப்ராசஸ் அந்த அவருடைய இதை நான் வந்து விமர்சனம் பண்ண வேணாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு அப்படின்றது என் சைட்ல நான் சொல்லிக்கிறேன், மேபி அப்படின்றத வச்சுப்போம். அண்ட் சோசியல் மீடியால நிறைய மாயாவுடைய பாட்ஸும் இருக்கு. அதுதான் ஆக்சுவல் உண்மை. இந்த எல்லா ரிவ்யூ கீழே போய் கமெண்ட் போடுறதும், ஈவன் அர்ச்சனா சைட்லயும் இருக்கு. ஈவன் எல்லா எல்லாருமே நம்ம ஒரு ஆள் ரெண்டு ஆள் பேரை மென்ஷன் பண்ணோம்னா எல்லாருக்குமே பிஆர் இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த லாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பண்ணுவாங்க, அது கண்டிப்பா நடக்கும். So this is all there அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு இதுல கமல் சார் வந்து சும்மா ஜாலியா பேசிட்டு நேரத்தை கடத்திட்டு அப்படியே போன மாதிரி தான் இருந்துச்சு மக்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இன்னைக்கு வாஸ் ஒர்ஸ்ட் எபிசோட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றதை விட இன்னைக்கு வந்து எதுக்குடா இந்த எபிசோட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நீங்க நார்மல் எபிசோடே போட்டுக்கலான்ட்டு. நாளைக்கு விசித்ரா அவர்களை அவங்க டைரக்டா எவிக்ட் பண்ணுவாங்க. விசித்ரா அவர்களை எவிக்ட் செய்வது வந்து கொஞ்சம் கடினமான காரியமா இருந்தாலும் விசித்ரா அவர்கள் இவ்வளவு நாள் தன்னுடைய வயதை கா வயதை மீறி அந்த வீட்டுல இவ்வளவு நாள் சர்வைவ் ஆயிருக்கிறதுக்கே கண்டிப்பாக இந்தியா கிளிட்ஸ் சார்பாகவும் newsglitz சார்பாகவும் நம்ம வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம், தவறு இல்லை. ஏன்னா இது end of the day it is ஒரு கேம். அவங்களுடைய சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்கல, அதை நம்ம கண்டிப்பா நம்மளுடைய இதுல கேள்விகள் விமர்சனத்தில் கேள்விகள் கண்டிப்பா வைப்போம். அதே மாதிரி எல்லா கண்டஸ்டன்ட்லயும் என்னென்ன நம்மளுக்கு குறை நிறைகள் இருக்கிறதையும் கண்டிப்பாக எடுத்து வைப்போம். எனக்கு இன்னைக்கு கமல் சார் லாஸ்டா சொன்ன ஒரு விஷயத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய டவுட் அவர் ஓபன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. ஆடியன்ஸை பொறுத்தவரை நடுவுல வந்தாங்க பரமகுடிகாரரு இப்படி எல்லாம் பார்த்து வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றது ஒரு வைல்டு கார்டு வின்னரா மாறலாம் அப்படின்றத அவர் வந்து சூசகமா இப்ப வந்து நமக்கு ஒரு க்ளூ கொடுத்துட்டு போயிருக்காரு. அண்ட் வீட்டுக்குள்ள இருக்க அத்தனை பேருமே யுனானிமஸ்லி அர்ச்சனா தான் வின் பண்ணுவார் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அர்ச்சனா ஒரு ஆளு தான், இல்ல நான் இல்ல, அது மாயா தான் அப்படின்னு அர்ச்சனா தான் அதை ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அது மேபி மாயாவுடைய ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களா இல்ல ஜென்ரலா சொல்லிக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அவருக்கு வெளில வரும்போது அது நம்ம கேள்வியா நம்ம வச்சுப்போம். ஸோ அண்ட் ஏன்னா நிறைய வாட்டி அர்ச்சனாவே மாயாவோட இன்ஸ்பயர், நான் மாயாவை ரொம்ப பிடிக்கும், மாயாவை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வெளில வந்தாதான் நம்மளுக்கு வந்து தெரியும் மக்களே. ஸோ இப்படிதான் இன்னைக்கு போச்சு மக்களே.
தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.